புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி அரசே, தவளக்குப்பம் பள்ளியில் சிறுமிக்கு நடந்த பாலியல் கொடுமையை மூடி மறைக்காதே. பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர்கள் மீது தாக்குதல் செய்த தவளக்குப்பம் காவலர்கள் மீது நடவடிக்கை எடு. புதுச்சேரி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளை பாலியல் தாக்குதலில் இருந்து பாதுகாத்திட தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது போல புதுச்சேரியில் சட்டம் இயற்றிடு. பள்ளி கல்லூரியில் பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்விச் சான்றிதழை ரத்து செய்திடு. பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளுக்கு அடிப்படை காரணமான மதுபான கொள்கையை புதுச்சேரி அரசே கைவிடு என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் என்எஃப்ஐடபிள்யூ சார்பில் இன்று இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் கல்வித்துறை வளாகம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தோழர் ஆர் தசரதா என்எஃப்ஐடபிள்யூ மாநில தலைவர் தலைமை தாங்கினார். தோழர் மா அமுதா மாநில செயலாளர் என்எஃப்ஐடபிள்யூ கண்டன உரையாற்றினார். மா அஞ்சலி தேவி பொருளாளர், பி ஆனந்தவல்லி துணைத் தலைவர், எஸ் சுமதி துணை செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகுத்தனர். M Rajakumari, T Saroja, V Selvi, P Indumathi, S Nalini, P Manimozhi, S Regina, M Sophia மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட என்எஃப்ஐடபிள்யூ தோழர்கள் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டம் நிறுவனத்தின் பின்பு கல்வித்துறை துணை இயக்குனர் சிவகாமி அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார்.